பா என்ன நடிப்புடா, என்ன சீனுடா. அப்கோர்ஸ் நம்ம மகாநதி சீனில் எல்லாரும் இன்னைக்கு வந்து இந்த சீன் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த promo வந்து வந்தாச்சு. இதில் என்ன அப்படின்னா, காவேரி வந்து டைரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வந்து ரிவீல் பண்ணல. அவங்க வந்து சரியாக சாப்பிடாதனால வந்து பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துடுறாங்க. ஸோ விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்பவே பதட்டமாக, ஐயோ என்னாச்சு டாக்டர், ஏன் ஏன் மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி வந்து சொல்லி கேட்குறாரு. அதுக்கு டாக்டர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க டைமுக்கு நேர நேரத்துக்கு சாப்பிட்ணுங்கிறது தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே விஜய் மூஞ்ச பார்க்கணும்ப்பா, என்ன ரியாக்ஷன், அந்த ஒரு ஷாக்கிங் அந்த ப்ளஸ் ஹாப்பி, அந்த ஒரு அந்த ஒரு இதில் அப்படியே ஸ்டன்னாகி அப்படியே ஒரு ஸ்டாச்சு மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிடுவார். அப்படி ஒரு அவர் அவர் ஒரு பேஸில் அப்படி ஒரு ரியாக்ஷனை வந்து பார்க்கவே இல்லை. எனக்கே ஏதோ உள்ளே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பதறிச்சு. அதுக்கப்புறம் காவேரிக்கிட்ட போயிட்டு, ஏன் காவேரி ஏன் என்கிட்ட வந்து சொல்லலை மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னல் ஆகுறாரு. ஸோ ஆகி ஆகிட்டு இதுக்கு மேலே வந்து நீ நான் வந்து பாப்பா மூணு பேர் தான், இதுதான் உலகமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் அப்பா ஆகிட்டேன் காவேரி, நான் அப்பா ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறதுங்க, என்னால் முடியல. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதான் பேக்ரவுண்ட் சாங் வேற, வாடா என் மகனே தந்தையுனே பதவி கூட அந்த சாங் இருக்கு இல்லையா, அது போட்ட உடனே ஆக்சுவலாக நான் சீரியஸாக சொல்கிறேன், சத்தியமாக வந்து என் கண்ணில் இருந்து கண்ணு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அந்த அளவுக்கு இந்த மொமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட் ஆகுனாலும் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி அப்படி ஒரு எல்லார் மனதையுமே வந்து டச் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். எனக்கெல்லாம் உண்மையாலுமே சீரியஸாக என்ன சொல்கிறதுன்ட்டே தெரியல. ஏதோ ரியலாக ஏதோ எனக்கே நடக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நானுமே வந்து ஃபீல் ஆகிட்டேன், எமோஷ்னல் ஆகிட்டேன். அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நானுமே போயிட்டேன், இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலாக டச்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அண்ட் புதிய நேரம் அதையும் வந்து விஜய் டிவி கன்ஃபார்ம் பண்ணி இதுக்கு மேலே ஏழரை ஒளிபரப்பாகும் அப்படிங்கிறதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இதுக்கு மேலே வந்து மகாநதி சீரியலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த ஒரு ட்ராக்ல வந்து போக போகுது. ஸோ பார்ப்போம், இதுக்கான episode க்காக நான் வந்து ரொம்பவே ஈகராக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் உங்களுக்குமே இந்த மூமெண்ட் வந்து ரொம்ப எமோஷ்னலாக அண்ட் ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம Vika ஃபேன்ஸ் எல்லாமே லைக் பண்ணி நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து அவங்க அப்பா அம்மா ஆயிட்டாங்க இல்லையா, அதுக்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க.